அன்பாலே அழகாகும் வீடு.
என்னல அப்படியே திரு திருன்னு நின்றுட்டு இருக்கவ? என்ன சொல்ல வந்த சொல்லு. கங்கா கங்கா அப்படியே சத்து நரைஞ்சேன்னு வச்சுக்கோ. வந்ததுலேருந்து கங்கா கங்கான்னு தான் சொல்லிட்டு இருக்கோழியே, என்ன சொல்ல வந்தேன்னு சொல்ல மாட்டேங்கிற. ஒழுங்கா சொல்லு, என்ன சொல்ல வந்த? என்னாச்சு பக்கி? கங்கா, அருணாக்கா இருக்காகல. ஆமாம், இப்போ அவளுக்கு என்ன? அவக ம் என்ன சொன்னா? அவக என்னையும் என் புருஷனையும். சொல்லு பக்கி, எதுக்கு இப்போ வாய் பொழந்துட்டு நிற்கிற? உன்னையும் உன் புருஷனையும்.
அது வேற ஒன்றும் இல்லை கங்கா, அவளுக்கும் அர்ஜுனுக்கும் இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு. மறு வீட்டுக்கு போகிறது நம்ம வழக்கம் இல்லை. ஆனால் அதுக்குள்ளேயும் அர்ஜுன் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டான். மகாவுக்கு சொந்தம்னு சொல்லிக்க நம்ம தான் இருக்கோம். அதனால் மறு வீடுங்கிற சாஸ்திரம் அவளுக்கு கிடையாது. அதான் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அடுத்த வாட்டி உன் புருஷன் வரும்போது மறு வீட்டுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு. அதானே கௌரி?
ஆ ஆ, ஆ, ஆமா ஆமா கங்கா, அதுதான் அருணாக்கா சொன்னாங்க. சீ, இதுக்கே இல்லை பக்கி இம்பிட்டு தயங்கி தயங்கி சொல்லிட்டு இருந்தேன். அடுத்த வாட்டி உன் புருஷன் வந்ததுக்கப்புறம் தடபுடலாக விருந்து வச்சு ஜமாயிச்சிருவோம். நல்ல சரியா? ம் சரி சரி. உள்ள மகாக்கா தனியாக சமைச்சிட்டு இருப்பாங்க, நான் போய் உதவி பண்ணுறேன். நீ வாழ. ஆ, நானும் வரேன்.
ஏய் கௌரி.
என்னாச்சுக்கா?
ஆ, அது வேற ஒன்றும் இல்லை, கௌரி கிட்ட கொஞ்சம் பேசணும் நான்.
என்ன பேசணும்?
ம் நாங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன வேணாலும் பேசிக்குவோம்.
ஓ, கதை அப்படி போகுதா? நீங்கள் ரெண்டு பேரும் சிநேகிதர்கள் ஆயிட்டீங்களா?
ஆமாம், பின்ன உனக்கு தெரியாதா?
ம் சொல்லவே இல்லை இந்த நாய்.
நேற்றுல தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம்.
ம் சரிக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் போய் மகாக்காவுக்கு உதவி பண்ணுறேன்.
ம் சரி கங்கா.
சரில்ல கௌரி, நீ மா அருணாக்கா கிட்ட பேசிட்டு நான் போய் மகாக்காவுக்கு உதவி பண்ணுறேன்.
உனக்கு என்கிட்ட தைரியம் இருந்தா நான் சொன்னதும் உன் அக்கா கிட்ட சொல்ல போவேன்.
இல்லைக்கா, நான் நீங்கள் சொன்னதை சொல்லலைக்கா.
போய் சொல்லாத, வாய மூடு. இந்த விஷயத்த உன் அக்கா கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, மூச்சு விடக்கூடாது. உன் அக்கா இந்த வீட்டில் வாழணுமா வேணாமா?
வாழணும்க்கா, அவ நல்லா வாழணும்.
பிறகு பிறகு நீ இப்படி செஞ்சா உன் அக்கா எப்படி இங்கே நல்லா வாழ்வா? நீ எனக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே உன் அக்கா இங்கே நல்லபடியாக வாழ முடியும். இல்லைன்னா வாழ விட மாட்டேன் நான். ஏன்னா உன் புருஷனா நான் அர்ஜுன் எனக்கு சொந்தமானவன். இந்த தாலியை கலட்டி அவன் கையால் என் கழுத்தில் கட்ட வைக்கிறேன். அது வரைக்கும் நான் சொல்கிறதுக்கு பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டினா மட்டும் போதும். அதிக பிரசங்கித்தனமாக ஏதாவது பண்ணுன்னு தெரிஞ்சது உடம்புல உசுறு இருக்காது. உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும். என்னை பார்க்க பக்கா டீசென்ட் மாதிரி தான் இருக்கும், ஆனால் சரியான லோக்கலான ஆள் நான். என்கிட்ட தடிமாடுங்க மாதிரி நிறைய அடி ஆளுங்க இருக்காங்க. மைண்ட், அவங்க ஒருத்தங்க போதும் உன் குடும்பத்தை சிதைக்கிறதுக்கு. நான் சொல்லுத மாதிரி நடக்கல, நடக்கிறது வேற. என்னல புரியுதா?
புரியுதுக்கா, புரியுது.
நான் இல்லாத நேரம் ஏதாவது உன் அக்கா கிட்டேயோ இல்லை அர்ஜுன் கிட்டேயோ சொல்லணும்னு நினச்ச எப்படியும் அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிடும். பிறகு நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்புறம் நான் இப்படி நின்று பேசிட்டு மட்டும் இருக்க மாட்டேன். என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்ன புரிஞ்சுதா?
ஆ ஆ புரிஞ்சுதுக்கா, புரிஞ்சுது.
இப்போ என் கூட கோயிலுக்கு வா.
எதுக்குக்கா?
ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டியோ? நான் எங்கே கூப்பிட்டாலும் நாய் மாதிரி பின்னாடி வரணும். என்ன யோசிச்சுட்டு இருக்கவ? வா என் கூட.
ஆ ஆ சரிக்கா.
வாங்கம்மா. வாழ கௌரி.
அருணாக்கா, இவங்க எதுக்கு வந்திருக்காங்க?
இவன் எனக்கு தெரிஞ்சவன் சொல்லியிருக்கேன்ல உன்கிட்ட தான்.
இவங்களை தானே என்னோட லவ்வருன்னு அன்னைக்கு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல சொன்னீங்க.
நீ ஒன்றும் பயப்படாத, இவன் சும்மா நாடகம் நடிக்கிறதுக்கு மட்டுமே. அன்னைக்கு சும்மா உன் லவருன்னு அவன் போய் சொன்னால அதுக்கு காசு வாங்க வந்திருக்கியான். காசு வாங்கிட்டு அவன் வாட்டுக்கு போயிட்டே இருப்பான்.
ஓ சரிம்மா.
டேய், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. கௌரியை உன் பக்கம் இழுத்துக்கோ. அவள் எனக்கும் அர்ஜுனுக்கும் இடையில இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு உன் பக்கம் இழுத்துக்கோ. முதல்ல நான் அவளை தீர்த்து கட்டிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் இப்படி பண்ணால் மட்டும்தான் அர்ஜுன் மனசில் நான் இடம் பிடிக்க முடியும். அவள் பொண்டாட்டி மேலே அவன் சந்தேகப்படணும். அந்த சந்தேகத்தினால அவங்க ரெண்டு பேரும் பிரியணும். பிரிஞ்ச அந்த கேப்பில் நான் ஏன் அர்ஜுன் மனசில் இடம் பிடிக்கணும். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இப்போ நான் அந்த பக்கமாக போகிறேன். அவளை சிரிக்க வை. நான் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை அப்படியே அர்ஜுனுக்கு அனுப்புகிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த அர்ஜுன் உன்னையும் எதுவும் செஞ்சிட மாட்டான். கண்டிப்பாக கௌரி மேலே தான் கோவப்படுவான். வேற உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அவன் கல்யாணம் கட்டி வச்சிருவான். அதனால் உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷமா. இந்த பிள்ளை மேல நான் வெறியா இருக்கேன். நீங்க காசு கூட கொடுக்க வேணாம், எனக்கு இந்த பிள்ளை மட்டும் போதும். நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன்.
சந்தோஷம்ல, உனக்கு காசும் கிடைக்கும், இந்த பிள்ளையும் கிடைப்பா. அதுக்கு நான் பொறுப்பு.
என்ன பேசுகிறாங்க?
நான் சொல்லுதை மட்டும் செஞ்சாலே போதும், சரியா? இப்போ நான் அந்த பக்கமாக போகிறேன். அந்த பிள்ளையை எப்படியாவது சிரிக்க வை. நான் அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை அர்ஜுனுக்கு அனுப்புகிறேன்.
ம் சரிம்மா.
சரிலா கௌரி, நான் போய் பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வரேன். நீ இங்கே நில்லு நல்லா.
ம் சரிம்மா.
சரி, கூப்பிட்டு பேசு என்ன?
ம் வாங்க கௌரி.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும்.
அட, நான் உங்க லவ்வர்னு அன்னைக்கு பேசினதை நினைச்சுக்கிட்டு பயந்துட்டு இருக்கீங்களா? நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. வயிற்று பொழப்புக்காக அன்னைக்கு இவங்க சொன்னாங்கன்னு நடிச்சு கொடுத்தேன், அம்பிட்டுட்டேன். மற்றபடி என் மனசுல வேற ஒன்றும் இல்லை. வாங்க தங்கச்சி.
என்ன தங்கச்சியா?
ஆமாங்க கௌரி, நான் உங்களுக்கு தங்கச்சி மாதிரி தான் பார்க்கேன். வாங்க.
நீங்க நெசமாக தான் சொல்றீங்களா?
அட, நான் சொல்றதை பூரா நெசந்தேன். வாங்க தங்கச்சி. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிற யாருமே இல்லை. உங்களை தான் நான் முத முறையா தங்கச்சின்னு நினைக்கிறேன். தங்கச்சின்னு நினைச்சுக்கலாமா?
அட இதில் எதுக்கு நீ தயக்கப்படுறிய? நீங்கள் என்னை தங்கச்சின்னு கூப்பிட்டுக்கலாம். எனக்கும் அண்ணன் கிடையாது, அக்காவும் ஒரு தம்பியும் மட்டும்தான். அதனால என்னை தாராளமாக நீங்கள் என்னை தங்கச்சின்னு நினச்சிக்கலாம். என்ன சத்தம் அது?
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆ பின்னாடி சொறி நாய் வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல வாமா.
ஐயோ சொரி நாயா?
எங்கண்ணே?
ஆ அது அந்த பக்கமா போயிடுச்சுமா.
ம் சரிங்க அண்ணே. உங்கள் வீடு எங்கே இருக்கு?
என் வீடு பக்கத்து ஊர்ல இருக்குமா. இப்படித்தான் வயிற்று பொழப்புக்காக ஏதாவது நாடகம் நடிச்சு கொடுப்பேன். அதுல வர காசை வச்சு பொழைச்சிட்டு இருக்கேம்மா.
அண்ணே நான் சொல்லுதேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் தப்பான பொழப்புண்ணே. நீங்கள் என் வீட்டுக்கார்கிட்ட என் லவ்வருன்னு சொன்ன மாதிரி வேற ஏதாவது பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி சொல்லாதீங்க. என் வீட்டுக்கார மாதிரியே எல்லாரும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வரும். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வந்தால் அது ரொம்ப பாவம்ண்ணே. அதனால தான் சொல்கிறேன், வேறு ஏதாவது பொழப்ப பார்த்துக்கோங்க அண்ணே. நீங்கள் என்னைய தங்கச்சின்னு சொன்னீங்களே, அந்த உரிமையில தான் சொல்கிறேன். நான் சொல்லதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அண்ணே.
ஐயோ நீ சொன்னது தப்பெல்லாம் இல்லைம்மா. ஆனா எனக்கு இப்போதைக்கு எந்த பொழப்பும் இல்லை. அதனாலதான் இப்படி சுத்திட்டு திரியுறேன். நீ கவலைப்படாதம்மா. அருணாம்மா கொடுக்குற காசை வச்சு வேற ஏதாவது பொழப்பு தேடிக்கிறேன்.
<laughs> சரிண்ணே. என்னக்கா பூஜை சாமான் வாங்க போகிறேன்னு சொன்னீங்க, ஒன்றுமே வாங்கலை?
ஆ வாங்கி ஐயர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர் பூஜை பண்ணிட்டாரு.
அப்போது நம்ம சாமி கும்பிடலையா?
இல்லை இல்லை, வா இப்போ வீட்டுக்கு போகணும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது.
ம் சரிங்கக்கா.
சூப்பர், நான் சொன்ன மாதிரியே அவளை க்ளோஸ்அப்பில் நிற்க வச்சிட்டேன். அதை நான் ஃபோட்டோவும் பிடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் புருஷனுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருவேன்.
சந்தோஷமா, அந்த பிள்ளை எனக்கு கிடைச்சா போதும். அதுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க.
ம் ம் சரி சரி, அவள் பார்த்துட்டே இருக்கா. வேற நம்மளை சந்தேகப்படுவா.
ஆமாம்மா, அந்த பிள்ளைகிட்ட நான் அந்த பிள்ளைய தங்கச்சின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்களோட பிளான் நிறைவேற வரைக்கும் நான் அவளை தங்கச்சின்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ம் ம் இதுவும் நல்ல ஐடியா தே. வேற பேசிக்கலாம், கிளம்பு.
ஆ சரிம்மா, நான் பிறகு வந்து காசு வாங்கிக்கிறேன்.
ஆ சரி.
சரிம்மா தங்கச்சி, பிறகு பார்க்கலாம்.
ம் சரிங்கண்ணே. அந்த அண்ணே ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சரி வா வீட்டுக்கு போகலாம்.
என்னக்கா இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமி கும்பிடாம போனால் அது நல்லா இருக்காதுல்லக்கா.
அதெல்லாம் பேர பார்த்துக்கலாம், வா வீட்டுக்கு போகலாம்.
ம் சரிக்கா. எதுக்கு நம்மளை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க? இப்போ வா வான்னு எதுக்கு அவசரமாக கூப்பிட்றாங்க? ஒன்றுமே புரியல. ஏதாவது திட்டம் திட்டுறாங்களா? ஒன்றுமே புரியலையே. முருகா, எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும். நான் அவ சொல்லதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கேன். இது என் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக முடிய போகுதுன்னு மட்டும் எனக்கு புரியுது. ஆனால் என் அக்கா நல்லா இருக்கணும். என் அக்கா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்னால். நேற்று நான் என் வீட்டுக்காரர்கிட்ட வேற அவனை பார்க்க போனேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். பிறகு ஃபோனை வச்சுட்டேன். அவங்க என்னைய பற்றி என்ன நினைச்சாங்கன்னு தெரியலையே. இப்போ வீட்டுக்கு போய் அருணாம்மா இல்லாத நேரமாக பார்த்து அவங்க கிட்ட ஃபோன் பேசணும். ஆனால் அவங்க ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்களே. ஆறு மணிக்கு தானே ஃபோன் பண்ணுவாங்க. சரி, ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணா அருண் அக்கா தான் இப்படிலாம் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிடுவோம்.
ஏய் கௌரி, என்ன பண்ணிட்டு இருக்க? வா.
ஆ இந்த வந்துட்டேன்க்கா.
அம்மா, என்னங்க நான் பேசுறது கேட்குதா? ஹலோ மாமா.
ஆ ஆ கேட்குது கௌரி, சொல்லுங்க.
சரியா ஆறு மணிக்கு ஃபோன் அடிக்கேன்னு சொன்னீங்க, ஆனால் ஃபோனே வரல. அதான் நான் அடித்தேன். ஏதாச்சும் வேலையாக இருக்கீங்களா மாமா? தப்பான நேரத்தில் கால் பண்ணிட்டேனா மாமா?
ஆ ஆமாம் கௌரி, வேலையாக தான் இருக்கேன். நான் பேர பேசட்டுமா?
ஆ என்னங்க, ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிக்கிறேங்க. பேசணும்னு ஆசையாக இருக்குங்க, தயவு செஞ்சு எனக்காக.
உங்களுக்கு என் கூட பேசவா பிடிச்சிருக்கு? அவன் கூட பேச தானே பிடிச்சிருக்கு. இப்போ மட்டும் பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியது.
என்னங்க நான் பேசுறது கேட்குதா? அப்பப்போ சத்தமே இல்லாமல் இருக்கீங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிக்கிறேங்க.
சரி சரி, என்னன்னு சொல்லுங்க.
நேற்று ஃபோனை கட் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு கோவம் தானுங்க? அப்போ அருணாக்கா என் பக்கத்தில் இருந்தாங்க, அவங்க தான் ஃபோனை கட் பண்ண சொன்னாங்க. அதாங்க, என்னை மன்னிச்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்று நான் யார்கிட்டயும் பேசலைங்க. அதையும் அருணாக்கா தான் சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் அப்படி சொன்னேங்க. தப்பாக இருந்தா நீ மன்னிச்சுக்கிடுங்க. அவங்க என் பக்கத்தில் தான் நின்றுட்டு நான் சொல்லதை அப்படியே சொல்லுன்னு சொன்னாங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க.
ஏன் கௌரி என்கிட்ட போய் பொய்யா சொல்றீங்க? இன்னைக்கு கூட நீங்க அவனை பார்க்க போயிருக்கீங்க, அது என்கிட்ட ஆதாரத்தோட இருக்கு. சரி, அவங்களா சொல்றாங்களான்னு பார்ப்போம். இன்னைக்கு நான் போனேன் பார்த்தேன்னு. ஓஹோ அப்படியா?
ஆமாங்க, அவங்க சொன்னதுனால தான் நான் அப்படி சொன்னேன்.
ம் சரி சரி. இன்னைக்கு எங்கேயாச்சும் போனீங்களா? யாரையாவது பார்த்தீங்களா?
போனோன்னு சொன்னோம்னா அவங்க தப்பாக நினைப்பாங்க, அதனால இல்லைன்னே சொல்லுவோம். ஆ இன்னைக்கு நான் யாரையும் பார்க்க போகலைங்க. இன்னைக்கு வீட்லேயே வேலை சரியாக இருந்தது.
என்கிட்ட இது மட்டும்தான் மறைச்சிருக்கீங்களா? இல்லை இன்னும் நிறைய மறைச்சிருக்கீங்களா கௌரி? எங்க அப்பாவே உங்களால யாரையும் ஏமாத்த முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா என்னை ஏமாத்திட்டீங்களே கௌரி. நான் உங்க மேல உண்மையா லவ் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா என்னை ஏமாத்திட்டீங்களே கௌரி. உங்க கூட எனக்கு பேசவே பிடிக்கல.
என்னங்க நான் சொல்லுது கேட்குதா? அப்பப்போ சத்தமே இல்லாமல் ஆயிடுது. நெட்வொர்க்கு கிடைக்கலையாங்க?
ஆ ஆ- ஆமா கௌரி, இங்க நெட்வொர்க் இல்லை. ஸோ நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன். பாய்.
என்னங்க ஒரு அரை மணி நேரம் மட்டும் பேசிக்கிறேன்னு சொன்னேன்லங்க.
நான் சொன்னதெல்லாம் நெசந்தாங்க, என்னை நம்புங்க. நீ அருணாக்கா அப்படி சொன்னதுனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். என்னை நம்புங்க, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க.
இன்னும் நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் கேன கிடையாது கௌரி. ஆனா நான் இதை எதுவுமே உங்ககிட்ட கேட்க போறது இல்லை. இது உங்க வாழ்க்கை, உங்க இஷ்டம். நீங்க எப்படி வேணாலும் இருங்க. நான் அதை எதுவுமே கேட்க போறது இல்லை. ஏன்னா இதை கேட்குற உரிமை எனக்கு கிடையாது. நான் உங்க புருஷனும் கிடையாது. இனிமே உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். கவலைப்படாதீங்க. எனக்கு பயந்துகிட்டெல்லாம் உங்க ஆசையை நீங்க ஒதுக்கி வைக்க வேண்டாம். உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அங்க சந்தோஷமா வாழுங்க. இனிமே இந்த அர்ஜுன் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நான் என் அண்ணன் சத்யா கல்யாணத்துக்கு மட்டும் வந்துட்டு நான் திருப்பி இங்கே வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் அங்கே வரவே மாட்டேன். உங்க இஷ்டம் போல இருக்கலாம் கௌரி. நான் உங்க இஷ்டத்துக்கு தடையா இருக்க மாட்டேன்.
என்னங்க என்னங்க லைனில் இருக்கீங்களா?
ஆ, லைன்ல தான் இருக்கேன். வேலை கொஞ்சம் இருக்கு கௌரி. நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். பாய்.
ஆ என்னங்க, கட் பண்ணிட்டாங்க.
கட் பண்ணிட்டேனா? இனிமே இப்படி தான் கௌரி, உன் லைஃப்பில் இனிமே இப்படி தான் நடக்க போகுது. ஏன்னா நான் அர்ஜுனை அந்த அளவுக்கு குழப்பி விட்டுருக்கேன். இனிமே உன் மேலே அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாசம் குறைஞ்ச வெறுப்பு தான் அதிகமாகும். அந்த வெறுப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு என் மேலே அவனுக்கு பாசத்தை வர வச்சிருவேன். பிறகு அவன் உன்னைய தூக்கி எறிஞ்சிட்டு என்னையும் அவன் வாழ்க்கையில் கொண்டு வந்துடுவான். எனக்கு அதுதான் வேணும் கௌரி, எனக்கு அதுதான் வேணும். இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான் கௌரி, இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குது. இனி உன் வாழ்க்கையில் நடக்க போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இனிமே அவன் நம்ப மாட்டான். ஏன்னா அவன் மனசில் சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சு. அது வந்ததுக்கப்புறம் இனிமேல் யார் என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. உனக்கு இனிமேல் நரக வாழ்க்கை தான். அப்பா, இன்னைக்கு நிம்மதியாக தூங்கலாம்.
அவங்க பேசினதை வச்சே தெரியுது அவங்க என் மேலே நல்லா கோவமா இருக்காங்க. நான் சொன்னது எதையும் நம்பலைன்னு நல்லாவே தெரியுது. என்னங்க சத்தியமா சொல்லுவேன், நான் உங்களை தவிர யாரையும் விரும்பலைங்க. இதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்க? நீங்கள் நேரில் இருந்தால் கூட எப்படி நான் உங்ககிட்ட சொல்லி நான் புரிய வச்சிருவேன். ஆனால் என்னை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கீங்க. என்னால் ஃபோன் கூட உங்ககிட்ட நிம்மதியாக பேச முடியல. எப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க உங்ககிட்ட நான் எடுத்து சொல்ல முடியும்? நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்குற நிலமையில கூட நீங்கள் இல்லை. அது எனக்கு நல்லாவே தெரியுது. இல்லைன்னா ஃபோன் பண்ணாலே ஆசை ஆசையாக பேசுவீங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் என்கிட்ட சிரித்து பேசுவீங்க. ஆனால் இப்போ என்கிட்ட நின்று பேசக்கூட மாட்டேங்கிறீங்க. என்னை சுற்றி நடக்கிறதையும் என்னால் தடுக்க முடியல. அதை யார்கிட்டையும் சொல்லவும் முடியல. நான் ஏன் இப்படி இருக்கேன்? எனக்கே இப்படிலாம் நடக்குது? இதை யார்கிட்ட சொல்லி அழுகிறது? ஒன்றுமே புரியலையே.